நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளால் செய்யப்பட்ட முட்டை மாந்திரீக பாதிப்பிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசிய மை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களில் சிலர் தங்களுக்கு எதிரிகளால் முட்டை மாந்திரீகம் செய்யப்பட்டு அதனுடைய பாதிப்பை அனுபவித்து கொண்டிருப்பதாகவும் அதிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள ஏதாவது ஒரு எளிய வழிமுறை சொல்லித் தரும்படியும் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அதுபோல் கேட்ட நமது அன்பர்களுக்காகவும் முட்டை மாந்திரீக பாதிப்பால் அவதிப்படக்கூடிய பிற அன்பர்களுக்கும் பயன் தரும் வகையில் இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. எனவே இந்த காணொளியை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். எதிரிகள் உங்களை பாதிப்படைய செய்ய வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தில் முட்டை மாந்திரீகம் செய்திருந்து அதனால் அதனால் நீங்கள் பலவிதமான இன்னல்களை அனுபவித்து கொண்டிருந்தால் இந்த காணொளியில் வரக்கூடிய முறைகளை செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்பிலிருந்து நீங்கள் வெகு சீக்கிரமாக வெளியே வர முடியும். முட்டை மாந்திரீக பாதிப்பில் சிக்கி அவதிப்படக்கூடிய நபர்கள் அதிலிருந்து சீக்கிரமாக வெளியே வர ஏழு தனித்தனி ஊர்களின் மயானத்தில் இருக்கக்கூடிய மயான சாம்பல், ஏழு ஊர்களில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளிலிருந்து தனித்தனியே தண்ணீர், ஏழு எருமை மாடுகளின் சாணம் இவற்றை எடுத்து வந்து இவற்றையெல்லாம் ஒரு பெரிய மண் பானையில் வைத்து இதனுடன் நாட்டுக்கோழி முட்டைகள் எட்டினை எடுத்து உள்ளே வைத்து இந்த பொருள்கள் அனைத்தையும் ஒரு மரத்தினுடைய விறகினால் நன்றாக எரிக்க வேண்டும். இவ்வாறு எரிக்கும் பொழுது இந்த பொருள்கள் அனைத்தும் சேர்ந்து உஷ்ணமாகி அதன் மூலம் வேகக்கூடிய எட்டு நாட்டுக்கோழி முட்டைகளையும் வெளியே எடுத்து அந்த முட்டைகளின் ஓட்டினை உடைக்காமல் அதன் மீது குங்குமத்தை கரைத்து பூச வேண்டும். அவ்வாறு குங்குமத்தை கரைத்து பூசிய முட்டைகளை கொஞ்சமாக உலர வைத்துவிட்டு அதன் பிறகு அந்த முட்டைகளை முட்டை மாந்திரீக பாதிப்பினால் அவதிப்படக்கூடிய நபரை வடக்கு முகமாக உட்கார வைத்து அவருடைய தலையை சுற்றி வடக்கு முகமாக உட்கார வைத்து அவருடைய தலையை சுற்றி எட்டு திசைகளிலும் தூக்கி போட்டு விட வேண்டும். அவ்வாறு தூக்கி போட்ட பிறகு அங்கிருந்து வெளியே வந்து லேசான இளம் சூட்டில் இருக்கக்கூடிய வெந்நீரில் மஞ்சள் தூள், கல்லுப்பு இவற்றை கலந்து நன்றாக தலை முதல் பாதம் வரை தேய்த்து குளிக்க வேண்டும். இவ்வாறு குளித்த பிறகு உங்களுக்கு முட்டை மாந்திரிகத்தால் ஏற்பட்ட மனபயம், உடல் நடுக்கம், கலக்கம், வீண் பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வெகு சீக்கிரமாக நீங்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் வெகு சீக்கிரமாக அகன்று ஓடிவிடும். முட்டை மாந்திரிக பாதிப்பினால் இதுவரை அவதிப்பட்ட உங்களுக்கு இந்த முறையில் நீங்கள் செய்யும் பொழுது மிக சீக்கிரமாக விடிவு கிடைக்கும். இந்த காணொளியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி முட்டை மாந்திரிக பாதிப்பிலிருந்து நீங்க வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். முட்டை மாந்திரிக பாதிப்பால் அவதிப்படக்கூடிய நபர்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.